சங்கலாயிருங்க,
என்ன இலை?
சங்கலாய்.
சங்கு இலையா சங்கலையா?
ஐயோ முள்ளுக்குது, முள் இருக்கு.
யாரு அந்த சங்கலை?
அந்த ஏன்ட்ட அந்த ஏன்ட்ட தட்டை சங்கலையை வரைச்சி அதில் உள்ள நடு இந்த நரம்பு அப்படி எடுக்கணும். இப்படி எடுத்து அந்த இலையில தலப்பில் ஒரு முள் இருக்கும், இப்படி எடுக்கணும், இப்படி ஒடிக்கணும், இதை பிடிச்சி இழுக்கணும், அந்த இதில் காம்பை இப்படி கிள்ளணும், இப்படி எடுக்கணும், இப்படி பிடிக்கணும், அந்த கரும்பு நரம்பை எடுக்கணும். இப்படி இதை இப்படி கிள்ளி எடுக்கணும். முள்ளை இப்படி எடுத்து இந்த இலையை இப்படி மடக்கி இதில் எடுத்து இப்படி பண்ணி இந்த முள்ளை இப்படி கிள்ளி எடுக்கணும். Ready ready ஆ ready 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 ready.
அடுப்பு ready.
அடுப்பு ரெடின்னா அது பிடிக்கணுமே.
ஓகே.
ஆ பட்டை மிளகா ரெண்டு மிளகா அதை லேசாக வாட்டிக்கிறோம். லேசாக வாட்டிக்கிட்டு ரெண்டு மிளகா பட்டை மிளகா அதை வறுத்துக்கிட்டோம் நைஸாக. அதை வறுத்து அப்படியே எடுத்துக்கிட்டோம். அதை எடுத்து அதை தனியாக வச்சுக்கிறோம். இப்போ இந்த இலையை லேசாக சங்கலை,
யார் அந்த சங்கலை?
அந்த சங்கலையை லேசாக வாட்டி இதை நல்லா அரைச்சிக்கணும். அதை லேசாக வாட்டிக்கிட்டு இந்த இலையை லேசாக நல்லா கழுவி விட்டு இதை வாட்டணும். வதங்கி விட்டா நல்லா வதங்கி விட்டா அவ்வளோதான். அதுக்கு மேலே இங்கே விடாது. வாடிட்டு வாட்டம் லேசாக வதக்கிக்கணும். அப்போ தான் நமக்கு அரைக்கிறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். அப்படியே வாட்டிக்கிட்டோம். இப்போ இதை அப்படியே அரைக்கிறோம் கொண்டு போய்.
மிளகாயும் சேர்த்துப்பீங்க?
ஆமாம், அப்படியே எல்லாம் சேர்த்து கொடுத்து அரைச்சிக்கிறோம். Okay ready. ஆ
கரைக்கலாமா?
அரைக்காச்சு.
இது என்னது? இது வெட்டுறது
பில்லு
என்ன இல்லை, நீங்கள் தானே முடிகிறது சொல்லுங்க. மூக்கரட்டை வேறு துண்டு துண்டாக வெட்டிக்கலாம். மூக்கரட்டை போடுவோம் அவ்வளோ அதுக்கு. ம்
மூக்கரட்டை வேறு ரெண்டு சேர்த்துக்குவோம் அதில். ஏன்னா இது வைத்திய முறைங்கிறதுக்காக அதை சேர்த்துக்கிறோம். ரெடி.
ம
ஆ okay, போ, எடுத்துகிட்டு போ. இதை வந்து வாட்டிட்டோம். இதை நல்லா பொடி பண்ணிக்கிறோம். இது வேறு மூக்கரட்டை வேறு. போ,
புடிங்கிட்டு இருந்தாலுக்கே என்ன வேணும்னு தெரியல.
சங்கலை அரைச்சது எடுத்துக்குவோம். அந்த புளி தண்ணி கொஞ்சம், புளி கொஞ்சோண்டு வேண்டிய அளவுக்கு கொஞ்சோண்டு கரைச்சிக்கிறோம். அதில் இந்த சங்கலையை அதில் விட்டு க நல்லா கரைச்சிக்கிறோம். நல்லா கரைச்சிக்கிறோம். கரைச்சிக்கிட்டு
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிப்போம். ம்,
நல்லா ஊற்றி வச்சப்ப கொஞ்சம்
கருவேப்பிலை போட்டுப்போம்.
ஆ
கருவேப்பிலை
இல்லை இதில்
அவ்வளோதான். அதே
இதில் மஞ்சள், சோம்பு, சீரகம், பெருங்காயம், பூண்டு எல்லாம் இதில் எடுத்துக்கிறோம்.
மிளகு
கரைச்சி
அது விட்டு
இதை அப்படியே அதில் ஊற்றிக்கிறோம். sangalai rasam ரெடி ஆகிட்டுருக்கு. இது மருத்துவ குணத்துக்கு உள்ளது sangalai rasam. இதை நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த rasam எதுக்கு வைக்கணும்னா ஜலதோஷம், மீள்வலி, ஜுரம் எல்லாத்துக்குமே இது உடனே பக்குன்னு கேட்கக்கூடிய பொருள். நாட்டு வைத்திய மருந்து பார்க்க போனீங்கன்னா இது லைட்டாக உப்பு போட்டுக்குவோம்.
உங்கள் ஆளையும் பின்னாடியே அழைச்சிட்டு வந்துடுவீங்களா?
நம்ம ஆளுங்க இது வந்து ஒரு ஆள் பார்க்குற வேலை இல்லை. அதில் உள்ள முள்ளை எடுத்து அதை பக்குவமாக ஆஞ்சி அதை வாட்டி அந்த இலையை வாட்டி அப்புறம் அதை அரைச்சி அதை எடுத்து அப்புறம் ஒவ்வொரு பொருளாக பூண்டு கிண்டு எல்லாம் அரைச்சி எல்லாம் சேர்த்து இதை க இது பண்ணி சுட வச்சு அதை கொதிக்க வச்சு அதை வந்து அதுக்கு மேலே தான் அது சாப்பிட்றதுக்கான இது இருக்கும். இது கொஞ்ச நாள் ஆகாம வாடை வந்துடும்.
நான் கெட்டது என்ன தெரியுமா? உங்களுக்கு பின்னாடி ஒரு ஆள் படுத்து கிடக்கு பாருங்க.
யார் அவர் டைகர். அதை எங்கள் முன்னாடி எப்போ எங்கே போனாலும் அவர் வந்துடுவார். அவர் எந்த பொருளையும் கண்டுக்க மாட்டார், வருவார். அவர் டயத்துக்கு அவர் வந்துக்கு நம்ம கொடுக்கணும் அவருக்கு. இது வந்து இந்த பொருள் எங்கேயும் கிடைக்காது.
ஏன் கிடைக்காது?
இந்த இது வந்து வைத்திய பொருள். இது இது வந்து காட்டு பகுதியில் தான் இது கிடைக்கும். டவுன்லாம் இது வந்து க கிடைக்கிற பொருள் இல்லை. இது இந்த ஆதண்டை இதெல்லாம் வந்து கிடைக்காது.
சரி
இது இதை வந்து ஓ கொண்டுட்டு வந்து சேர்த்து இதை நம்மளாக வந்து இது இதை மாதிரி எது வச்சு சாப்பிடணுங்கிறதுக்காக தான் இதை தேடி கொண்டுட்டு வந்தது.
சரி.
இந்த சங்கலைங்கிறது வந்து இது வைத்திய குணத்தில் உள்ளது. மலைப்பகுதி உள்ளதான் இது அதிகம் கிடைக்கும். இதை கொண்டுட்டு வந்து இதை நம்ம சேர்த்து இதை இது பண்ணி எல்லாத்துக்கும் இது தனி பண்ணணும். இது நல்லா கொதி வந்துட்டு நல்லா கொதி வரணும் பாருங்க, கொதி நல்லா வரணும்.
இந்த சங்கையெல்லாம் இந்த ஏரியாவிலையும் உங்கள்கிட்ட தான் கிடக்கு,
ம் எங்கேயுமே இல்லை.
எங்கேயுமே இல்லை.
இது வைத்திய குணம். இது வந்து இது தெரிஞ்சவங்க கொண்டு விடுவாங்க. இது உடம்பு வலிக்குதுன்ட்டு நீங்கள் உடனே டாக்டர்கிட்ட போகணும், அதுக்கு போகணுன்னு வேண்டியில்லை. இதில் ஒரு நாலு தழையை பறிச்சு, இதில் ஒரு நாலு தழையை பறிச்சு ஆ
மறுபடியும் மறுபடியும் சொல்லுங்க. ம் மறுபடியும் சொல்லுங்க.
நீங்கள் உடனே மேலு வலி அந்த வலியன்னுட்டு நீர் பிடிச்சிக்கிட்டு மேலே எனக்கு ஒரே வலியாக இருக்குது இதாக இருக்குதுன்னு நீங்கள் உடனே டாக்டரை தேடிட்டு போகணுன்னு வேண்டியது. இதுக்கு உடனே நாலு இலையை பறித்து இதுக்குள்ளே பொருளை சேர்த்து இதை நல்லா ஒரு rasam மாதிரியே வச்சு அதை சூப்பாக வச்சு அதை ஒரு அரை கிளாஸ் அடித்து பாருங்கள். அதோடது குணம் உடனே கேட்கும்.
துவையல்
துவையிலே அரைச்சி சாப்பிடலாம். அதை விட இதுதான் டேஸ்ட்டு. இது வந்து டேஸ்ட்டுன்னா இது வந்து பல பொருளை சேர்த்து ஒன்றா கொதிக்க வைக்கிறோம். அது வந்து அரையில் தான்.
என்ன இப்படி எறிய விட்டுட்டீங்க?
ஆ
இந்த மாதிரி யாரு?
எப்படி ரெடி ஆகிட்டு சூப்பு ரெடி.
என்ன புகை அடிக்குது மேலே?
கொதிக்குது இல்லை உங்களுக்கு? ஆ சூப்பு ரெடி, இறக்கிடுவோம் பாருங்க. Soup ready. ம் இறக்கிக்கிடுவோம். இருபத்தி ரூபா எப்படி தூக்கிவா?
அப்படியே ஊற்றிங்க அதில்.
ஆ அந்த மாதிரி சங்கலை சூப்பு ரெடி. வாங்க டேஸ்ட் பண்ணி பாருங்க எப்படி இருக்குங்கிறத சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணுங்க. வாங்க அடிங்க, அடித்து பார்த்துட்டு உடனே சொல்லுங்கள் காரம் ஈரம் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து. இந்த சூப்போட இது ஒரே இது நீங்கள் ஒரு கரண்டி இதுலேயே அரை கிளாஸ் அடிச்சுட்டு உடனே சொல்லணும், அப்படி தான் இருக்கும்.
ஆமாம், உடம்பு சரியில்லை, அதனால தான் வரல.
காரம் ஈரம் எல்லாம் கணக்காக இருக்கும். வச்சு அடிக்கிறீங்க உடனே உங்களுக்கு கிக்கு ஏறிடணும்.
ம் இது இது என்னது? இதுக்கு பேர் என்ன?
இது சங்கலை சூப்பு.
ம் சங்கலை.
சங்கலை சூப்பு.
சங்கலைன்னா யாரு?
சங்குங்கிறது ஒரு வைத்திய குணம், இலைகளில் சேர்ந்தது மருந்து. அந்த அதை
அது பிரிச்சியில் சொல்லலாம், சங்கு இலை அப்படின்னு சொல்லலாம்.
அதுதான் சொல்ல சங்கலை. சாப்பிட்டு பார்த்து உடனே அதோட டேஸ்ட் உடனே அருந்துங்கள். அடாடா ஓகே.
இது எதுக்காக குடிக்கிறது?
மேல்வலி, நீர், இது தலைவலி, நீர் பிடிச்சிருக்கிறது, இடுப்பு வலி, கால் வலி, முழ வலி, அனைத்து வலிக்கும் உடனே இது கேட்கும். நீங்கள் ஒரு கிளாஸ் அடிங்க, மக்கியா நாள் காலையில் நீங்கள் கிளம்பி உடனே கிளம்பி எந்த வேலையாக இருந்தாலும் உடனே கிளம்பி பார்க்க வேண்டிய வேலை இது. நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா இன்ஜெக்ஷன் எடுப்பான், மாத்திரையை கொடுப்பான், டானிக்கை கொடுப்பான், அதை கொடுப்பான். நீங்கள் அங்கே போக வேண்டியது. இந்த வைத்தியத்தை வச்சு உடனே சாப்பிடுங்க, உடனே கேட்கும்.
ஆஹா. ம்
உடம்பு சரியில்லாதனால தான் வரல. அது காய்ச்சனால இது கொடுத்துருக்காரு. காய்ச்சி எடுத்து குடிச்சு பார்ப்போம். சூப்பராக இருக்குது. சூப்பரு சூப்பு வந்து சூப்பராக இருக்குது.
அதோட சாப்பிட்டு பார்த்துட்டு அதோட இதை சொல்லுங்கள் உடனே.
ம் இதை குடித்தோம்னா எல்லாம் சரியாயிடும்ல,
நீங்கள் சாப்பிடும் போதே அதில் உள்ள வேர்வை தன்னாலேயே வேர்க்கிறதுக்கு ஆரம்பிக்கும்.
எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல.
எதுவுமே இருக்காது. அதை சாப்பிட்டு பாருங்கள், மூக்கு எல்லாம் க்ளீராக திறக்கும்.
ஒரு பக்கம் மூக்கு அடைக்குது,
இன்னும் கொஞ்ச நாளில் வேர்த்து அப்படியே சலாந்தரமாக வந்துடும் பாருங்க. நீங்கள் போர்வையை போட்டு போத்த வேண்டியதில்லை, எதை போட்டு போத்த வேண்டியதில்லை. இதை குடிக்க குடிக்க தன்னாலேயே வேர்க்கும்.
அதான் எனக்கு வேர்க்குது, கண்ணுலாம் தண்ணி வேற இருக்குது.
அப்படி ஆ நீங்கள் மட்டும் இதில் அரை கிளாஸ் அடித்து பாருங்கள்.
ஒரு வேளை இருக்குமா?
ஒரு நடை வச்சு அடித்து பார்த்துட்டு மறுபடியும் என்கிட்ட சொல்லுங்கள் திரும்பி.
ஒரு வேளை இருக்குமா?